அனைவருக்கும் வணக்கம். தக் லைஃப் படத்து மூலமாக அந்த மேடையில் ஆடியோ லான்ச்சில் வந்து பேசினது, இந்த கர்நாடகாவை பற்றி கர்நாடகத்தை பற்றி வந்து கமல் சார் பேசினது வந்து மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியான விஷயமாச்சு. அதை பற்றி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ராஜ்யசபா எம்பி வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்ளை பண்ணுறதுக்காக வந்து நேற்று வந்து ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய் நேரில் போய் சந்திச்சுட்டு வெளியே வரும்போது ஒரு பேட்டி வந்து கேட்குறாங்க. பேட்டியில் வந்து கேட்கும்போது நீங்கள் வந்து மக்கள் நீதி மய்ய கட்சி ஆரம்பிக்கும் போது முதல்ல என்ன முடிவு பண்ணீங்கன்னா டிஎம்கேலாம் எதிர்த்து தான் வந்து நீங்கள் அரசியலுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னு சொல்லும் போதே இப்போ நாட்டுக்கு தேவை, அதனால நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் போயிருக்காரு. இது சரியான வார்த்தையாங்கிறது எனக்கு தெரியல. அவர் வந்து எடுத்திருக்க முடிவு தவறான முடிவுங்கிறது அவருக்கு தெரியும். அவர் இப்போ இருக்கிற நிலைமை வந்து தவறான ஒரு நிலைமை அப்படிங்கிறது தெரியும். அவர் ஆசைப்பட்டதும் அவர் வந்து செய்துட்டு இருக்கிறதும் சரியான ஒரு அரசியல் கிடையாது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். ஏன் நமக்கே தெரியும். அதை வந்து வேற ஒன்றுமே பண்ண முடியாத சூழ்நிலைக்குள்ளே அவர் தள்ளப்பட்டுட்டாரு. ஏன்னா மக்கள் செலக்ட் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் அவராலே வேற எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு. கமல் சாரை இது வரைக்கும் ஒரு நடிகராக, ஒரு உலக நாயகனாக, இப்போ வந்து விண்வெளி நாயகனாக கூட பார்க்கறதுக்கு எல்லாருமே தயாராக இருக்காங்க. ஒரு அரசியல்வாதியாக அவர் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைக்குள்ளே வந்து இல்லை. இது நம்ம சொன்னோம்னா உடனே நம்மளுடைய பேஜில் போய் பார்ப்பாங்க. அப்புறம் நான் ஒரு ரஜினி ரசிகன்னு ஒன்று தேடுவாங்க. ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்குள்ளேயே வரல, நீ எதுக்கிட்ட அரசியல்லாம் பேசுறீங்க அப்படின்னு வந்து கிறுக்குத்தனமாக நம்மகிட்ட வந்து பேசுவாங்க. இப்பயும் சொல்கிறேன், ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ளே வரேன்னு சொன்னார், அதுக்கப்புறம் அவர் வந்து வரலன்னு சொன்னார். இது ரெண்டையுமே அவர் ஒளிவு மறைச்சு சொல்லவே இல்லை. என்னுடைய உடல்நிலை சரியில்லை, அதனால நான் அரசியலுக்குள்ளே வரல, முழு நேரமாக முழு நேரமாக அரசியலுக்குள்ளே வந்து செயல்படக்கூடிய அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய உடல்நிலை சரியான விஷயங்கள் இல்லை, அதனால நான் வந்து அரசியல் விட்டு வெளியே வரேன்னாரு. அதுக்கப்புறமேட்டு கொரோனா டைம் முடிஞ்ச பிறகு தான் அவர் வந்து ஷூட்டிங் போயிட்டு இருக்காரு, அவருடைய தொழிலை பண்ணுறாரு. அவர் இன்னும் அரசியலுக்குள்ளே வரலன்னு சொன்னோன்னா அவர் வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வருமானம் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை இல்லாமலாம் இல்லை. கமல் சார் அரசியல் கட்சியை முழு நேர அரசியல் கட்சியை வச்சுக்கிட்டே அவருக்கு வந்து அதுக்கப்புறம் தான் படங்கள் நிறையவே பண்ண ஆரம்பிச்சார். அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட படங்கள் பண்ணாமல் இருந்தார். கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அதிகமான படங்கள் பண்ணுறாரு, படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, நிறைய வந்து ப்ரொமோஷன் ஈவெண்ட், அதாவது அரசியல் சம்மந்தப்பட்ட மேடைகளை அவர் பார்க்கவே முடியல. தன்னுடைய சினிமா சம்மந்தப்பட்ட மேடைகள் தக் லைஃபுக்கு மட்டுமே இது வரைக்கும் இருபது முப்பது இன்டர்வியூ மேலே கொடுத்துருப்பாரு. யூடியூப்லேயே வந்து பத்து பதினஞ்சு இன்டர்வியூக்கு மேலே வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அப்படிங்கிறது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட், அரசியல் அப்படிங்கிறது வந்து ஒரு பேஷன் மாதிரி போய் சினிமா அப்படிங்கிறது வந்து ரொம்ப சினிமா தான் அவரோட பேஷனு. அரசியல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடாக வச்சிருக்க ஒரு சின்ன ஒரு டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சூழ்நிலைக்குள்ள தான் அவர் கட்சியவே ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. அது நமக்கு தெரியுது. இந்த ராஜ்யசபா எம்பி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அரசியல் கட்சியை ஆரம்பிச்ச பிறகு போட்டிருந்த எஃபோர்ட்டுக்கு கிடைச்ச ஒரு பலன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமே தவிர இது மூலமாக மக்கள் நீதி மய்யம் பெருமைப்படுற அளவிற்கோ இல்லை வந்து தமிழ்நாடு பெருமைப்படுற அளவுக்கோ ஒரு பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. இந்த கன்னடமா தமிழா அப்படிங்கிற விஷயத்துல வந்து மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு கமல் சார் நிற்கிறார்ல, அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம ஒரு பாசிட்டிவான இம்பேக்டை பார்க்க முடியுது. பட் ஆனால் இது ஒரு பாசிட்டிவான ஒரு சைனாக வந்து அரசியலுக்குள்ள அவருக்கு அமையுமா அப்படிங்கிறது வந்து நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியல. எனக்கு அப்படி தான் தோணுது. நான் ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து எதிர்பார்த்தேன். கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை கட்சி ஆரம்பிக்காமல் இருந்திருந்தால் அவர் வந்து அந்த உலக நாயகன் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே இன்னும் அழுத்தமாக வந்து இருந்திருப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிக் பாஸுக்கு போகும்போது அவருடைய கடன் தொல்லையினால பிக் பாஸுக்குள்ளே போயிட்டு வந்து அதுலேருந்து மீண்டு வந்த பிறகு சினிமாவுக்குள்ளே முழு தீவிரமாக அவர் இறங்கியிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இறங்கியிருந்தா இந்தியன் டூ திரைப்படம் கூட இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நிறைய குழப்படிகளான விஷயங்கள் இருக்குது. ஒரு எப்படி சொல்ல, நம்ம ஆச்சரியமாக பார்த்த சில நடிகர்களை அது வேணாம், நமக்கு இது செட் ஆகாது அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா ஒதுங்கிட்டா கூட நமக்கு வந்து அந்த வரலாற்றில் இடம் இருக்கும். ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒதுங்கிட்டார் அப்படிங்கும்போது நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க. இப்பயும் அவர் கிண்டல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவர் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில் வந்து சொல்லும்போது, ஒரு மீட்டிங்கில் சொல்லும்போது நான் கேள்விப்பட்டது என்னென்னா, நான் இப்போ அரசியலுக்கு வந்து விலகி வரேன்னா என்ன தான் என்ன ஒருத்தர் தான் குறை சொல்ல போகிறாங்க, எந்த ரசிகரையுமே யாருமே குறை சொல்ல போகிறது கிடையாது. ஒருவேளை நான் அரசியலுக்குள்ள வந்து அதுக்கப்புறமேட்டு அந்த பிரச்சாரத்தில் எனக்கு ஏதாவது வந்து பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா கட்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு வந்து சந்திச்சிடும். ஏன்னா ஏற்கனவே ஆட்சிக்குள்ளே இருந்த கட்சிக்குள்ளேயே அவ்வளோ பெரிய பின்னடைவு சந்திச்சுது. அப்போது அரசியலுக்குள்ளே என்டர் ஆகிட்டு அந்த கட்சிக்கு ஒரு இடமே கிடைக்காத சூழ்நிலைக்குள்ளே வந்து ஏதாவது வந்து கட்சி தலைமை பாதிக்கப்பட்டால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். உங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து அரசியல் ரீதியாக வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ளே நான் வந்து இருக்க வைக்க விரும்பலை அப்படின்னு சொல்லி தான் அவர் ஒதுங்கி போனார். அந்த முடிவு எடுக்கிறதுக்கு வந்து அவர் கண்டிப்பாக மிகப்பெரிய வலியுடன் தான் அந்த முடிவு எடுத்திருப்பார். ஆனால் அதுவே ரொம்ப நல்ல முடிவு அப்படின்னு நான் நம்புகிறேன். இங்கே இருக்க அரசியல் சூழ்நிலைக்குள்ளே மக்கள்கிட்ட இருக்கிற தெளிவில்லாத தன்மையெல்லாம் பார்க்கும்போது ரஜினி சார் எடுத்த முடிவு ரொம்ப ரொம்ப நல்ல முடிவு அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் முழு மனசோட அந்த முடிவை வந்து நான் ஏற்றுக்கிறேன். இப்போ பார்க்கும்போது ரசிகர்களை ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்ம என்டர்டெயின் பண்ணணும், ஏதாவது வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவங்களுக்காக நிற்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு சக குடிமகனாக ரஜினி சார் வந்து எடுக்க வேண்டிய முடிவு. இப்போ சினிமாவுக்குள்ளே எனக்கு தெரிஞ்ச தொழிலில் நான் வந்து எந்த அளவுக்கு வந்து ரசிகர்களை வந்து சந்தோஷப்படுத்த முடியுமோ அதை நான் செய்ய முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த தொழிலில் இறங்கிட்டார். கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை வச்சுக்கிட்டு இந்த ராஜ்யசபா எம்பி வச்சு அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும். இப்போது அவர் திமுகவுடைய ஒரு சின்ன ஒரு டீம், பி டீம் கூட கிடையாது, திமுகவும் கமலும் வேற இல்லை அப்படிங்கிற அந்த மனநிலைக்குள்ளே தான் மக்கள் பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டுட்டாரு. ஒரு எப்படி வந்துச்சுன்னா ஏட்டிக்கு போட்டியாக கட்சி ஆரம்பிச்சு ரஜினிகாந்த் வந்துட்டார், அதனால் நம்ம வந்து கட்சி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஆசைப்பட்டுட்டு அவர் பண்ணுகின்ற விதமாகத்தான் இதை பார்க்க முடியுதே தவிர இதில் வந்து ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயமா எனக்கு தெரியல. கமல் சார் வந்து இப்போது தக்லைஃப் படத்துக்கு வந்து போட்ட உழைப்பாக இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டு அவர் வந்து இந்த இப்போ வந்து பேசுகின்ற எல்லா மேடைகளுக்குள்ளுமே மற்ற சக நடிகர்களை வந்து அவர் புகழ்கின்ற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் ஆனால் அதை தாண்டி இந்த ஒரு விஷயத்தை அரசியல் ரீதியாக அவரை வந்து நம்மளால் ரசிக்க முடியல அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் வந்து கமெண்ட் எழுதுங்க, தாராளமாக எழுதலாம், தப்பே கிடையாது. இப்பயும் சொல்கிறேன், உலகநாயகன் அப்படின்னா கமல் சார் மட்டும்தான். இப்போ விண்வெளி நாயகன் சொல்லிட்டு தான் அதுவும் கமல் சார் மட்டும்தான், சகலகலா வல்லவன்னா அதுவும் கமல் சார் மட்டும்தான். ஆனால் அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவான ஒரு இடத்தை நோக்கி வந்து நகர்ந்துட்டாரு. இதுக்கப்புறமேட்டு மக்கள் மத்தியிலிருந்து அவரால் நம்பிக்கை அப்படிங்கிற விஷயத்தை வந்து சம்பாதிக்கவே முடியாது அரசியல் ரீதியாக அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஒரு சினிமா ரசிகனாக கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இதை வந்து நேற்று நான் அவருடைய பேச்சை பார்க்கும்போது அந்த பேச்சுக்குள்ளே தெரிஞ்ச அந்த கோபம் வந்து பார்த்தீங்கன்னா என்னையில எதுக்கே நீ கேள்வி கேட்குற அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. அவர் வந்து கேட்குற கேட்குற கேள்வி நியாயமானது தானே. டிவி தூக்கிட்டு வந்து நீங்கள் டா டார்ச் லைட் வச்சு உடைச்சிட்டு இப்போ அந்த கட்சியிலே போயிட்டு வந்து நம்ம நிற்கிறோன்னா அப்புறம் நம்மளை என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற அந்த மனநிலையில் தான் ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத கமல் சார் உணர்ந்தாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு தோணுதை நீங்கள் எழுதுங்களேன், கமெண்ட் எழுதுங்க. இதெல்லாம் நமக்கு தோன்ற விஷயத்தை பேசி விட்டுறோம், மற்றதெல்லாம் நம்ம வந்து கமெண்ட்டில் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.